ஒரு நண்பரோட பிறந்த நாளைக்கு டின்னருக்கு கூப்பிட்டு போனார். ஓசி சோறு தானே, எங்கே கூப்பிட்டு போகிறான்னு பார்த்தா சென்னையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டல் லீலா பேலஸ். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே தான் அந்த ஓசி சோறு, Royal சோறு நமக்கு கிடச்சிது. வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். இதனுடைய பெரிய பிரமாதமே என்னென்னா ஆம்பியன்ஸ் தான். மிரட்டுவாங்க. எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாஸாக இருக்கும். உள்ளே என்ட்ரான உடனே பேஸ்மெண்ட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. South Indian cum North Indian style of restaurant கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார். சரி, அவரை நம்பி நானும் போனேன். சரி ஓகே, பிறந்த நாளைக்கு கூப்பிட்டு போகிறாரு, இவ்வளோ பெரிய காஸ்ட்லியான இடத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரான ஒரு மூடு அப்படின்னா லோ லைட்டில் டார்க்காக அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கு ரைட் சைடில் தான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ரெஸ்டாரண்ட்டு தான் போகிறேன் பார்த்தீங்களா. ஒரு மாதிரி டார்க்காக பிங்க் கலரில் இருக்கும். ஜமாவர் இந்த ரெஸ்டாரண்ட்டு பேர் வந்து நல்லா நான் வச்சுங்க, ஜமாவர். ஒரு மாதிரி டார்க் லைட்டில் பிளாக் கம் ரெட்டாக இல்லை வந்து பிங்கான்னு தெரியல, அந்த ஒரு கலர் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு. எங்களுக்கு ரிசர்வ் பண்ண டேபிளை நான் வந்து என்கொயரி பண்ணி அங்கே போய் உட்காந்துட்டேன். ஸோ இதுதான் அந்த டேபிள். நாங்கள் இன்றைக்கி டின்னருக்கு வந்தது. என்னடா பிறந்த நாளைக்கு இங்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்தது மனசில். உட்காந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ போனோடனே சரியான பசி. என்ன இருக்கும், ஒரு மாதிரி க்ரீன் சட்னிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு ஆர்டர்லாம் பக்காவாக கொடுத்துட்டு ஒரு ஃபன்னுக்காக உட்காந்தோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்களை பேச ஆரம்பித்தோம். இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டோட வியூ. நான் உட்காந்துருக்கும்போது இவ்வளோ அழகாக என்னால் ஒரு சைடு வியூ பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அப்படியே தண்ணிலாம் குடிச்சிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு உட்காந்தோம். நம்ம சின்ன வயசில் ஒரு சாதாரண ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சாப்பிட்றது கிடைக்குமான்னு வச்சுட்டு இருந்த நம்மலாம் இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ட்ரீட் கொடுக்குறான்னு சொல்லும்போது பயங்கர பெருமையாக இருந்தது. ஜூஸ்லேருந்து ஆரம்பித்தது, ஆரஞ்சு ஜூஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மைண்டில் என்ன இருந்தது அப்படின்னா, சரி சிக்கனும் ஃபிஷ்ஷும் மட்டும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துருச்சு. இதுதான் அந்த சிக்கன் டிக்கா. ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த சிக்கன் டிக்கா இருக்கும். இங்கே என்ன புதுசுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பெரிய ராயல் ஹோட்டல்லையுமே ஒவ்வொரு விதமாக பண்ணுறாங்க. இந்த ஜமாவரில் வந்து பார்த்திங்கன்னா it is like Muslim hotel மாதிரி இருந்தது. ஒரு முஸ்லீம் வீட்டில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சிக்கன் டிக்கா இருந்தது. அப்புறம் நான் தவா ஃபிஷ் ஒன்று சொல்லியிருந்தோம், அந்த ஃபிஷ் வந்தது. அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து பல ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்துருச்சு. நல்லா ஒரு ஈவினிங்கில் நல்ல மூடில் வந்து நல்ல ஃபுட்டு சாப்பிடும்போது மைண்ட் வந்து பயங்கர ரிலாக்ஸ்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருந்தால் கேட்க தேவையே கிடையாது. அவ்வளோ அற்புதம் வந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்ஷு. இது வந்து ஏதோ இந்த கருவாடு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஒரு சிக்கன், 2 ஃபிஷ்ஷு, இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். என்னடா அது இந்த மாதிரி வந்து டேஸ்ட்டெல்லாம் இருக்குதே, இதெல்லாம் நம்ம வேறு எங்கேயும் டேஸ்ட் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு அப்படின்னு நண்பர்கள்லாம் ஊட்டி விட்டுட்டு பழைய கதையெல்லாம் பேச ஆரம்பித்தோம். என்ன தான் எவ்வளோ பெரிய ராயலான இடத்துக்கு போனாலும் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உட்கார்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த மாதிரி உட்கார்றது வந்து அவ்வளோ பிடிச்சிருந்தது. என்னன்னு தெரியல, நம்ம ஓல்டு ஸ்கூலில் காலேஜில் நடந்த சம்பவங்கள்லாம் பேசி ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம யதார்த்தமாக இப்படி உட்காந்துற மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் வந்துட்டு இதை வந்து ஷூட் பண்ணிட்டார். நான் இதை பர்பஸாக எடுக்கவே இல்லை இந்த மாதிரி உட்காந்துருந்ததை. சரி ஓகே, கண்ட்ரி ப்ரூட்டாக இருக்குன்னு நினைப்பாங்க சில பேர், என்னடா இந்த இடத்துல போயிட்டு இப்படிலாம் உட்காந்துருக்கீங்கன்னு. அப்படி கிடையாது. நம்ம எப்படி இருக்கணுமோ, நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றோம், நம்ம இஷ்டத்துக்கு தான் உட்கார போகிறோம். அதை யாருமே அங்கே நோ சொல்லவே இல்லை. அங்கே பெரிய எத்திக்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஜாலியாக செம்ம ஃபன்னாக வந்து அந்த நைட்டு போச்சு. அதுக்கு பிறகு என்னாச்சு, மெயின் கோர்ஸ் எல்லாம் வந்தது, அதெல்லாம் சாப்பிட்டோம். ஸோ ஸ்டார்டர் இது வரைக்கும் அப்படைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஒரு ஃபன் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும் கண்டிப்பாக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஒரு இடத்துக்கு போகும்போது. ஸோ அதை நம்ம எங்கேயும் எந்த சுச்சுவேஷனுக்கும் விட்டு கொடுக்க தேவையில்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்பம் ஃபஸ்ட்டு சொல்லிருந்து வந்துச்சு. நம்ம எங்கே தான் போனாலும் நம்ம south Indian food idli, dosa, கல் தோசை, அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. ஆப்பம் வந்தது. ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வச்சுருந்தாங்க இல்லையா, அது வந்தது. கரெக்டு தான். இது வந்துட்டு இது நல்லா இருக்கா, இது ரொம்ப சூப்பராக இருக்கான்னு சொல்கிறத விட இது சூப்பர் இல்லாமல் எப்படி இருக்கும் இங்கே. அப்புறம் அப்படியே ஒரு கல் தோசையோட சிக்கன் கறி, செட்டிநாட்டு சிக்கன் கறி பயங்கரமாக இருந்தது. சரி, இந்த பக்கம் கல் தோசை சிக்கன் கறி, இந்த பக்கம் ஆப்பம் வித்து தேங்காய் பால், அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தோம். எல்லாம் முடிஞ்சுது. இந்த நைட் ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்தது. அதுக்கு மேபி ஃப்ரெண்ட்ஸ் அண்டு அந்த சுச்சுவேஷனாக கூட இருக்கலாம். இருந்தாலும் உள்ளே என்ட்ரு ஆகும்போது அந்த ஒரு மூடை செட் பண்ணாங்க சொன்னேன் இல்லையா, ஒரு மாதிரி டார்க்காக பிளாக்காக அந்த மாதிரி வந்தது. ஸோ கடைசியாக நான் வந்து ஒரு ஃப்ரூட் சாலட் சொன்னேன். ஸோ ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டுட்டா நம்ம நிம்மதியாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் எல்லா கட் ஃப்ரூட்ஸும் வினோதமான ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி கொண்டு வந்து வச்சானுங்க. நான் சாப்பிட்டேன். ஒரு கிரேப்ஸ் கீழே விழுந்துருச்சு, அதையும் எடுத்து மேலே வச்சுட்டு டீசெண்டாக இருக்கணுங்கிறதுக்காக அதை கீழே வச்சுட்டு மற்ற எல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். அப்புறம் அப்படியே கையெல்லாம் கழுவுறதுக்கு ஃபிங்கர் பவுல் இருந்தது, அதையுமே அழகாக வச்சுருந்தாங்க. ஒரு ரோஸ் வச்சு ஒரு லெமன் வச்சு ரொம்ப அழகாக. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு மைண்ட் கேம் தான். இந்த மாதிரிலாம் வைக்கிறது, ப்ரெசன்ஸ் எல்லாம் இப்படி நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு கை கழுவுறதுலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அதுதான் வந்து இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதோடைய சயின்ஸே என்ன அப்படின்னா, உங்களை எவ்வளோ ரிலாக்ஸ்டாக, உங்களை எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாங்கிறது தான். ஈவன் இந்த ஃபிங்கர் பவுலில் கூட வச்சுருந்தாங்க. கடைசியாக நம்ம வந்துட்டு இளநீர் பாயாசம் சொல்லியிருந்தேன் டெசர்ட்டாக. இளநீர் பாயாசம் வந்து இப்போ எனி சவுத் இந்தியன் எங்கே போனாலுமே that's important dessert மாதிரி மாறிடுச்சு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, பட் ஆனால் ஒரே டேஸ்ட் தான். கிளாஸ் தி பெஸ்ட்டாக இருந்தது இளநீர் பாயாசம். ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டர்லேருந்து மெயின் கோர்ஸ் சாப்பிட்டு இது முடித்தோம். அந்த லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருந்தனால நிறைய கான்வர்சேஷன், நிறைய டாக்ஸு, தன்னை மறந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த ஃபுட்டு வந்து அதுக்கு மேலே சூப்பராக இருந்தது. நான் அங்கே பேசுனதை கேளுங்க.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ஃபஸ்ட் டைம் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து இந்த பிரியாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் அண்டு சிக்கன் டிக்கா. எல்லா இடத்துலையும் சாப்பிட்ருக்கோம், பட் எக்ஸ்ட்ரீம்லி குட்டாக இருந்தது. அப்புறம் வந்து அஸ் யூஷுவல் இந்த இளநீர் பாயாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக இந்த லீலா பேலஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. எஸ்பெஷலி பிரியாணி, சிக்கன் பிரியாணி நீங்கள் சாப்பிடணும். ப்ளஸ் அப்புறம் ஒரு கல் தோசை வித் சிக்கன் கறி சாப்பிட்டோம், அதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ இதெல்லாம் டிப்பிக்கல் சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். அதை பெஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்.
உள்ளே இருக்க ஆம்பியன்ஸ் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தனால சின்ன ஒரு ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் எடுத்தோம். நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் பில்லெல்லாம் பே பண்ணிவிட்டு ஓசி சோறு Royal சோறு அப்படின்னு பேசிட்டு யாரோ ஒருத்தர் பில் பே பண்ணார். நாங்கள் வாட்டு கிளம்பி வெளியே வந்துட்டோம். இதுதான் வெளியே போகிற exit. One of the best dinner I had in this hotel. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது சொல்லி இந்த மாதிரி ட்ரீட் வாங்கி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you, bye.